ப்ரோ, கேஜிஎஃப்ல அம்மா வர போறாங்க அந்த சீனை உங்க ஸ்டைலில் காமெடியா பண்ணுங்க. ஓகே, காமெடியா பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்துட்டு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. சட்டுப்புட்டு.
எனக்கு உடம்பு சரியில்லை.
என்னது உடம்பு சரியில்லையா? உடம்பு சரியில்லை சேலை சட்டெல்லாம் எடுத்துட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போ, உன்னை வீட்டுல மேய்க்க முடியாது.
எதுவும் சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது.
என்னது சாப்பிட பிடிக்க மாட்டுக்கா? நேத்து நல்ல சிக்கன் ரைஸ் வாங்கி தந்த, நல்லா தின்னால இவ்வளவு சட்டி சட்டியா தின்னால சிக்கன் ரைஸ் மட்டும் தின்னுங்க திங்க, இப்போ சாப்பிட பிடிக்க மாட்டுக்கா?
ஃபாத்திமா அம்மா வேகமா நடக்க கூடாதுன்னு சொல்லிருக்காங்க.
என்னது பாத்திமா சொன்னாலா? அவ பேச்ச கேட்டா நீ உருப்படவே மாட்டா. நீ வேகமா நடந்து வாளா, அங்க நிறைய சாணி அள்ள வேண்டியிருக்கு, சீக்கிரம் ஓடியா.
எனக்கு புளியும் மாங்காயும் சாப்பிடணும் போல இருக்கு.
உன் அப்பனா அங்க புளியந்தோப்பு வச்சிருக்கான், நீ முத இங்க வந்து சாணி அள்ளு, உனக்கு அடுத்த புளி என்னதானு உனக்கு நான் வாங்கி தரேன். முத சாணி அள்ளு, ஓடியா வாழா வேகமா.
அம்மா வர போறாங்க.
உன் அம்மாக்கு வேற வேலையே இல்லையா? எப்போ பாரு இங்கதான் வரணுமா? ஆ ஒன்னா இங்க ஓடி ஓடி வந்துடுறது. உங்க அம்மா அங்க வீட்டிலே கிடக்க மாட்டாளா? தந்தானே நானே நானே நானோ தானே நானோ. ஓகே, டூட்டி சிவா ஃபேமிலிஸே வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ முழுக்க முழுக்க காமெடிக்காக மட்டும்தான் பண்ணது. ஓகே, அடுத்த டாஸ்க்கை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லவ் you duty Siva ஃபேமிலிஸே. அடுத்த ஒரு நல்ல வீடியோல மீட் பண்ணலாம். பாய், போயிட்டு வரேன்.